வணக்கம். வழக்கம் போல் நான் வணங்குகின்ற பிரபஞ்ச வேதங்களை வணங்கி என் மனைவியை வணங்கி இந்த பேச்சை தொடங்குகின்றேன். இது ஒரு கேள்வி பதில். கேள்வி கர்மம் அப்படின்னு பேசுகிறோம், வேத கடமைகள்னு பேசுகிறோம். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லணும், விவரமாக சொல்லணும்னு சொல்லி கேட்டப்போ இதை கர்மம்ங்கிறத தலைப்பாக வச்சுக்கிட்டு இன்றைக்கி பேசலான்னு பார்க்குறேன். சாதாரணமாக நம்ம சொல்கிறது ஏதோ ஒரு நல்லது கெட்டது எது நடந்தாலும் கர்ம வினை, கர்ம பலன் இப்படியெல்லாம் சொல்லுவோம். செஞ்சது கர்மம்ன்றது ஒரு செயல், அந்த செயலை செஞ்சதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் அதுதானே கர்ம வினை. இந்த மாதிரி கர்மம்னா ஒரு செயல். என்ன செயல், எப்போ செஞ்ச செயல், கடமையாக கூட இருக்கும். அந்த கடமைகளெல்லாம் கூட செயல்கள் தான். அந்த செயல்களில் இருக்கிற நல்லது கெட்டது, அதனால் விளையக்கூடிய விஷயங்கள், அது வினைப்பயன். இதுக்கு தானே இந்த கர்மத்தோட சேர்த்து பேசும்போது வினைப்பயன்னு சொல்லுவாங்க. நீ பண்ண பாவத்துக்கு இது நடக்குது, நீ பண்ண புண்ணியத்துக்கு இது நடக்குது, இப்படியெல்லாம் அந்த கர்மம்ங்கிறதுக்கு இத்தனை விதமான யூசேஜ் இருக்குது. நிறைய பார்ப்பாங்க. சரி, நிஜமாக இது என்ன தான் கர்மம்னு இருக்குது, அதுக்கு என்ன ஒரு அகராதி எடுத்து பார்ப்போம், அந்த என்ன இருக்குது கர்மம்னா அப்படின்னு பார்த்தப்போ, காங்கிறது தமிழில் எண்ணுக்கு முதல் எண் ஒன்றாம் நம்பர்னு போடுறதுக்கு தமிழ் எழுத்து கான்னு போடுவாங்க. முதல், அதுதான் முதல். அந்த கர்மம், அந்த கா, இதெல்லாம் பார்க்கும்போது கா ஒரு அக்னி. கானா அக்னின்னு அர்த்தம். வெறும் காவுக்கு மட்டும் நான் இத்தனை சொல்கிறேன். எண்ணில் தமிழில் ஒன்றுன்னு போடுறதுக்கு பதிலாக கா போடுவாங்க. கானா அக்னி, கானா பிரம்மன். பிரம்மன்ங்கிறது இந்த மூணு தேவர்கள் சொல்கிறோம் இல்லையா, சிவன், விஷ்ணு, பிரம்மன், அந்த மாதிரி அவருக்கும் இந்த கா தான் குறியீடு. தன் குடும்பத்திற்கும் தன்னை சார்ந்தோருக்கும் தாம் ஆற்றுகின்ற கடமைகள், இதையெல்லாம் கர்மம்தான். இந்த பிறவியிலையும் வரக்கூடிய பிறவிகளிலும் நற்பலன்கள் வர வேணும்னு செய்கின்ற காரியங்கள், அதெல்லாம் கர்ம பலன்கள். அந்த கர்ம பலனை எதிர்பார்த்து செய்கிற காரியங்கள். சாதாரணமாக காரியம் செயல்னு சொல்கிறதுக்கும் கர்மம்னு சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதில் ஒரு எதிர்பார்ப்பு, பின் விளைவு, வருகின்ற காலத்தில் வருகின்ற இன்னும் ஏற்படக்கூடிய பிறப்பில் எனக்கு நல்லது நடக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்போட இந்த பிறவியில் செய்யக்கூடிய கடமைகள், அதெல்லாம் கர்மம். கர்ம வினை நல்லா இருக்கணும், இன்னும் வரக்கூடிய பிறப்புகளில் நல்லா இருக்கணும், அதுக்காக செய்யக்கூடிய காரியங்கள், அதை கர்மம்னு சொல்கிறது. இதே ஆங்கிலத்தில் சொன்னால் அகராதியிலிருந்து எடுத்தது இது. The deed in the previous birth which has the consequences to be born into the present or the future lives. இப்படி பிற்காலத்தில் நமக்கு நல்லது நடக்கணும்னு செஞ்சிருக்கிற ஒரு வேலை, ஒரு கடமை, அது இந்த வாழ்க்கையிலையும் வாழ்ந்திருக்கலாம், இல்லை முற்பிறவியில் செஞ்ச ஒரு செயலாலும் இந்த கர்ம வினை உண்டாக்கும். இது இந்து மதத்தினுடைய நம்பிக்கை. இப்படி இந்த பிறவியில் பண்ணியிருக்க மாட்டேன், எப்போவோ பண்ண பாவத்துக்கு இன்றைக்கி அனுபவிக்கிறேன், இப்படியெல்லாம் பேசுவது உண்டு. இந்து மதத்தில் தான் இப்படி பேசுவாங்க. இந்த சாஸ்திர சடங்கு சம்பிரதாயங்களை பற்றி பேசும்போது கூட இந்த கர்மம்ங்கிற வார்த்தையை உபயோகிப்பது உண்டு. அப்படியே உபயோகிப்பாங்க. சில டைமில் வெறுப்பில் கர்மண்டா கர்மண்டா அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படியும் உண்டு. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பார்க்கலாம் இப்படி கூட. சிலர் இருப்பாங்க, ஒரு வேலையை எடுத்தான்னா அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் தலையை திருப்ப மாட்டாங்க. அவங்கள ஊர் என்ன அழைக்கும், அவன் ஒரு கர்ம யோகிப்பா, எடுத்த வேலையை செய்கிற வரைக்கும் அவனுக்கு அமைதியே வராது. அவன் ஒரு கர்ம யோகி. ஒரு வேலையை முக்கியமாக எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அந்த வேலையை தவிர வேறு எதையும் சிந்திக்காத அந்த வேலையை முடிக்கக்கூடியவன் அவன் ஒரு கர்ம யோகின்னு சொல்லுவோம். இப்படியெல்லாம் அகராதி நம்ம கர்மத்தை பற்றி ஒரு வியாக்கியானம் கொடுக்குது. ஒரு பிறவி எடுக்கிறோம், நம்ம கடமைகளை நாம் செய்யணும்னு இருக்குது. அந்த கடமைகளை செய்யாது இந்த கர்ம வினைகளிலிருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னா தப்பிக்க முடியாது. நான் ஒன்றுமே செய்யலை, நான் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதிலிருந்து தப்பிக்க முடியாது. உன்னுடைய கர்ம பலன்கள் எங்கிருந்து எத்தனை பிறவிக்கு முன்னால் இருந்தாலும் அது உன்னை துரத்திக்கிட்டு வரும். அதனால் நான் இப்போ சன்னியாசம் வாங்கிக்கிட்டேன், நான் எந்த வேலையும் செய்கிறதில்ல, நான் துறவி ஆகிட்டேன், நான் போய் உட்காந்துக்கிறேன், எனக்கு யாராவது கொடுக்குற சோறு சாப்பிட்டுட்டு நான் உட்காந்துருக்கேன், யாருக்கும் கெடுதல் பண்ணல அப்படின்னா தப்பிச்சிக்க முடியுமா அப்படின்னா இந்த கர்மத்திலிருந்து தப்பிக்க முடியாது. கர்மத்திலிருந்து தப்பிக்க முடியாது. நீ பிறந்து வளர்ந்து உனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அந்த கடமைகளை நீ ஆற்றித்தான் ஆக வேண்டும். இதிலிருந்து எஸ்கேபிசம் எல்லாம் கிடையாது கர்மத்தில். அது பெரியவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னா, உன்னுடைய நீ உடுத்திட்டு இருக்கிற ஆடையில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு முடிச்சு போடு, நீ பேசுகிற வேதாந்தத்தையெல்லாம் அதில் கட்டி போட்டு வச்சுவிட்டு உன் வேலையை செய். நீ பறந்து வளர்ந்து இவ்வளோ ஆளாக இருக்கல்ல, உனக்குன்னு உனக்கு வேலை இருக்குது. அந்த வேலையை செய்யாமல் வெத்து வேதாந்தம் பேத்திக்கிட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டா இந்த கர்மத்திலிருந்து தப்பிச்சுக்கலான்னு நினைக்கவே நினைக்காது, முடியவே முடியாதுன்னு சொல்லுது. சாதாரணமாக ஒரு வாழ்க்கை, நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, அந்த கடமைகளை ஒரு வேலை இருக்குது, அந்த கர்ம பலன்கள் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில் முதல்ல நீ ஆன்மீகத்தில் நீ முன்னேறணும்னு நினைக்கும் போதும், அந்த ஆன்மீகத்தில் முன்னேறத்துக்காக நீ எடுத்துக்கொள்கின்ற பல விஷயங்களையும் அதெல்லாம் நீ செஞ்சால் கூட உன்னுடைய மனித பிறவிக்காக நீ எடுத்துக்கிட்டது உன்னை நீயே பாதுகாக்க, உன்னுடைய தேவைகளை நீயே நீ மீட் அவுட் பண்ணுறதுக்கு நீ சில கடமைகளை செய்தே ஆகணும். பரம்பொருள், கடவுள், இந்த மாதிரி ஐக்கியமாகிறது இல்லை, இந்த எவல்யூஷன் ஆஃப் the soul, இப்படி எல்லாம் எது வேணாலும் பேசு, எப்படி வேணாலும் பேசு, ஆனால் உன்னுடைய கர்மத்தை நீ செய்தே ஆகணும். உனக்குன்னு இருக்கிற கடமைகளை நீ முடிச்சு தான் ஆகணும். அதுலேருந்து தப்பிச்சிட்டு ஓட முடியாது. சன்னியாசம் வாங்குறேன்னு தப்பிச்சிட்டு ஓடினா நீ இதுலேருந்தெல்லாம் தப்பிச்சுக்குவேன்னு அர்த்தமே கிடையாதுங்கிறது சீரியஸாக சொல்கிறாங்க. இப்படி சொல்லுவது யார்? இந்த மாதிரி வேதாந்தத்திலேருந்து தப்பிச்சிட்டு போக முடியாது, வேதாந்தி நான் துணியில் கட்டி போட்டேன் அப்படின்ட்டு, இல்லை கடமையை செய்யாது இருந்ததுனாலையும் நான் இந்த சுழற்சியிலிருந்து தப்பிச்சுக்கு வேணும், முடியவே முடியாது, நீ உன்னுடைய கடமைகளை நீ செஞ்சுத்தான் ஆகணும்னு சொல்கிறது ராமகிருஷ்ணர். ராமகிருஷ்ணருடைய வாக்கு அது. நீ சன்னியாசம் வாங்கிட்டு தப்பிச்சிட்டு போக முடியாது, உன்னுடைய வேலையை நீ செஞ்சுத்தான் ஆகணும்னு சொல்கிறது. அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய காலையில் எந்திரிச்சா அவங்களுடைய கடமை என்ன, நித்திய கர்மங்கள்னு சொல்கிறது. அந்த கடமைகள் என்ன, உன்னுடைய கடமை, இவ்வளோ வயசாச்சு உனக்கு வேலை, படிக்கிற வயசாக ஸ்கூலுக்கு போயாகணும், ஸ்கூல் முடித்ததா காலேஜுக்கு போகணும், காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயாகணும். இந்த மாதிரி நித்திய கர்மங்கள்னு உண்டு. அந்த நித்திய கர்மங்களை செஞ்சுத்தான் ஆகணும், தப்பிக்க முடியாது. அதை செய்யாது இருக்கிறத விட செய்யறது தான் சிறந்தது இல்லையா? ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், விதிப்படி நடக்கட்டும்னு சொல்லி போய் சாஞ்சி படுத்துக்கிட்டா தப்பிப்பியா? விதியில் இருந்தாலும் தப்பிப்பியா? விதிப்படி நடக்காது. விதி ரொம்ப மோசமாக பண்ணி கொடுத்துரும் உன்னை. உன்னை ஒரு சோம்பேறியாவோ இல்லை நீ அடுத்த பிறவியில் என்ன ஆகும், ஒரு செடி கொடி மரமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருப்ப, யாராவது தண்ணி ஊற்றுனா அந்த தண்ணி குடிப்ப, அந்த மாதிரி ஆயிடுவியோ? ஆகலாம், யாரும் இல்லைன்னு சொல்லலை. அதனால் செயல் இல்லாமல் இருப்பது சுகம்னா நிச்சயமாக இல்லை. கர்ம வினை உண்டாகும், ஆனால் அந்த கர்மத்தை நீ ஆற்றியே ஆகணும். நல்லது நினைக்கணும், நல்லது செஞ்சு தான் ஆகணும்.
அதே போல் இந்த வேத கடமைகள்ங்கிறது நீ காலையில் நீ என்னென்ன பண்ணணுமோ குளிச்சுட்டு பூஜை பண்ணுறதுலேருந்து ஒவ்வொன்றா பண்ணி பார்க்கணும். உன்னுடைய வேலைகள் இருக்குது, அந்த வேலைகளை நீ ஒழுங்காக செய்யணும். அந்த வேலைகளை ஒரு 5 விதமாக பிரிக்கிறாங்க. அந்த வேலைங்கிறதையே இந்த வேதங்களும் உபநிடதங்களும் எப்படி பார்க்குறாங்கன்னா, யஜ்யம்ங்கிறதே ஒரு கர்மம், யஜ்யம் நடத்துறது. நான் தான் சொல்கிறேனே, உடம்புக்குள்ளேயே நாம் சாப்பிட்றது கூட ஒரு யஜ்யம்னு சொல்கிறேன் இல்லை, அது மாதிரி நம்ம ஒரு செயல் அப்படின்னா அது யஜ்யம். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் அக்னி உண்டு, அதில் அர்ப்பணம் உண்டு, அதில் உண்டாகின்ற பிராணன் உண்டு. அதனால் எல்லா செயலுமே யஜ்யங்கள். அதை புரிஞ்சுக்கணும். இப்படி பார்க்கும்போது இந்த கர்மம், இந்த வேலைங்கிறது ஒரு யஜ்யம். அந்த கர்மம்ங்கிறது யஜ்யமாக இருக்கும்போது எத்தனை விதமாக இருக்குன்னா 5 விதமாக பிரிக்கலாம். அதன்னு ரொம்ப அழகாக பெரியவங்க பிரித்து கொடுக்குறாங்க. அது ஐம்பெரும் வேள்விகள்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை என்பதே ஐம்பெரும் வேள்விகள். இந்த அதுதான் நடத்திக்கிட்டே தான் இருந்து ஆகணும் நாம். அதில் முதல்ல ஐம்பெரும் யஜ்யங்கள் வேள்விகளில் முதல் வேள்வி தேவ யஜ்யம். தேவ யஜ்யம்ங்கிறது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சூரியனை பார்த்து வணங்குறது, இல்லை பூஜை ரூமில் உட்காந்து பூஜை பண்ணுறது, இது மாதிரி. இப்போ குளித்த கையோடு வந்து நெத்தியில் விபூதி வச்சுட்டு சூரியனை வணங்குறப்பங்களை நிறைய பேரை பார்த்துருக்கலாம். தேவ யஜ்யம் அது. அடுத்த யஜ்யம் ரிஷி யஜ்யம். இந்த ரிஷி யஜ்யம் என்பது நல்ல நூல்களை படிப்பது, ஞானத்தோடு இருக்கிறது பார்க்கறது, அறிவை வளர்த்துக்கிறதுக்கு பார்க்கறது, சான்றோர்கள் எழுதிய சாஸ்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வது, காலையில் எழுந்தவுடன் படிப்பு, அந்த மாதிரி. காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டோம், சாமி கும்பிட்டுட்டு படிக்க ஆரம்பிக்கிறோம். அது தேவ யஜ்யம். அடுத்தது ரிஷி யஜ்யம், படிக்கணும், காலையில் கொஞ்ச நேரம் படிக்கணும். அடுத்தது பித்ரு யஜ்யம். நம்ம பித்ரு அப்படின்னா நம்ம மூதாதையர்கள் நமக்கு எத்தனையோ நல்லது பண்ணியிருப்பாங்க. இந்த வீடு, இந்த தொழில் இதெல்லாம் அமைச்சு கொடுத்துருப்பாங்க. அவங்கெல்லாம் பண்ண சேமிப்பில் தான் இன்றைக்கி நாம் பொழுது ஓட்டிகிட்டு இருக்கிறோன்னு அவங்கள பற்றி இருக்கிற நல்ல விஷயங்களை எண்ணி பார்த்தலே பித்ரு யஜ்யம். பெரியவங்களை நினச்சி பாரு, அவங்க எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க உனக்காக, உன்னுடைய வாழ்க்கையை செட் பண்ணுறதுக்காக அவங்க எத்தனை அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்படி உன்னுடைய மூதாதையர்களை பற்றி நல்ல எண்ணங்களை நீ எண்ணிப்பார், அதுவே பித்ரு யஜ்யம். அடுத்தது நரயஜ்யம். நரயஜ்யம்னா உன்னுடைய குடும்பம், உன்னுடைய குழந்தைகள், அவங்களுக்காக அவங்கள பேணி வளர்க்க, அவங்களுக்கு உணவூட்ட என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீ பண்ணணும். அதுவே ஒரு யஜ்யம்.
உன்னுடைய பிள்ளைகளின் பசியை போக்குவது ஒரு யக்ஞம். அவங்களுக்கு உடம்பு சரியா இல்லை, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் அவங்களுடைய நோய் தீர்த்தல் ஒரு யக்ஞம். உன்னுடைய வாழ்க்கையை பண்படுத்துதல், ஒழுங்காக வாழ்க்கை வாழ்கிறது, அது ஒரு யக்ஞம், நர யக்ஞம் அது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கல்வியை கொடுக்க அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது, ஸ்கூலில் வந்து புஸ்தகம் வேணுமா வாங்கி கொடுக்கறது, இப்படியெல்லாம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது ஒரு யக்ஞம், அது நர யக்ஞம். அடுத்தது இந்த அஞ்சாவது யக்ஞம் பூத யக்ஞம். பூத யக்ஞம்னா வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம், இந்த மாதிரி முன்னையெல்லாம் பசுமாடு இருக்கும் வீட்டில், கோழி இருக்கும், இது மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? அதுங்களுக்கெல்லாம் வேணுங்கிற உணவை கொடுத்து அதுங்களை பராமரிக்கிறது இருக்க, அது பூத யக்ஞம். இப்படி தேவ யக்ஞம், அடுத்தது ரிஷி யக்ஞம், அதுக்கு அடுத்தது பித்ரு யக்ஞம், நரயக்ஞம், பூத யக்ஞம்னு 5 விதமாக உன்னுடைய கர்மங்களை, உன்னுடைய வேலைகளை பிரித்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் செய்யணும்னு சொல்கிறாங்க. பகவத்கீதையில் இந்த கர்மங்களை செய்வதை பற்றி நிறைய அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொல்கிற மாதிரி இருக்கும். அதை வருஷம் தவறாமல் அந்த கர்மகாண்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பேசுகிறவங்க நிறைய பேசுகிறத கேட்டிருப்பீங்க. அதில் பற்றற்று உன் கர்மங்களை செய்யணும்னு சொல்லுவார் அவர் கண்ணன். ஒரு ஆதாயம் எதிர்பார்க்காத கர்மத்தை செய்யணும்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க, நிஷ்காமிய தர்மம்னு. அந்த நிஷ்காமிய கர்மங்களை பண்ணுறதுங்கிறது நிறைய நிறைய விதமான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. நானும் எங்கெங்கேயோ படிச்சிருக்கேன் அதை பற்றி, நிறைய நிறைய அதில் யோசனை பண்ணது உண்டு. ஒரு கர்மத்தை பண்ணும்போது நிஷ்காமியமாக எப்படி பண்ணுறது, ஆதாயம் எதிர்பார்க்காம எப்படி கர்மத்தை பண்ணுறது? என்னுடைய தொழிலில் போய் உட்கார்றேன் நான், ஆதாயம் இல்லாத நான் அந்த தொழிலை எப்படி பண்ணுறது? நாளைக்கு எப்படி நான் சம்பளம் கொடுப்பேன், எப்படி கரண்ட் பில் கட்டுவேன், எப்படி ஆதாயம் இல்லாத பண்ண முடியும்? நிச்சயமாக பண்ண முடியாது. ஆதாயம் இல்லாத ஒரு தொழில் பண்ண முடியாது, வேலையை செய்ய முடியாது அப்படின்னு. அந்த நேரத்தில் நான் ஒரு புஸ்தகம் படித்தேன், ரஜினீசனுடைய புஸ்தகம். அவருடைய புஸ்தகத்தில் பகவத்கீதைக்கு வியாக்கியானம் கொடுத்திருந்த புஸ்தகத்தில் கர்மகாண்டத்தில் அவர் கொடுத்த இந்த நிஷ்காமியத்தை பற்றி அவர் சொன்ன ஒரு கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் பேசின அந்த கொடுத்திருந்த விளக்கம், அதை கதையாட்டம் நேரேட் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
என்னுடைய ஆஃபீஸ், என்னுடைய வீடு நடந்து போகிற தூரத்தில் தான் இருந்தது. எப்போ ஒரு கதை சொன்னாலும் இந்த மாதிரி பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் அதில் நான் இருக்கணும், ஸ்பீக்கர் இருக்கணும், அப்போ தான் சுவையாக இருக்கும். அப்படி நடந்ததான் அப்படி நடந்ததான்னு ஒரு இல்லஸ்ட்ரேஷன் கொடுக்கறத விட கதையில் நான் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இப்போ தான் ஸ்பீச் நல்லாயிருக்கும். அதுக்காக என்னை நான் இந்த கதைக்குள்ளே வச்சுக்கிறேன். என் வீட்டிலிருந்து என்னுடைய தொழில் செய்கின்ற இடம் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், ஒரு 10 நிமிஷம் நடக்கணும். சாதாரணமாக கரெக்ட் டைமுக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுவேன். சாதாரணமாக அந்த டிஸ்டன்ஸ் நடக்கும்போது அநேகமாக அதே நேரத்தில் ரோட்டில் வர்றவங்களை பார்ப்பேன் நான். இன்றைக்கே இவர் கொஞ்சம் லேட்டாக வராரு, இன்றைக்கி எந்த காணாம வரேன், இப்படியெல்லாம் தோணும் எதிரில் வர்றவங்க. இந்த வண்டிக்காரன் அங்கே இருப்பான், எங்கேயோ போயிட்டான் போல் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் வழியில் பார்க்குற விஷயங்களோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கிட்டே நடக்கிறது வழக்கம். எல்லாம் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுபோல் ஒரு இளம் பெண், அவளை ஆஃபீஸ் போயிட்டுருக்கா. தினம் அவளை என்னை ஓவர்டேக் பண்ணுவா, இல்லை என் கூட தூரம் கொஞ்சம் தூரம் நடப்பா, இல்லை எனக்கு பின்னால் வருவா, எங்கே அந்த பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குற அந்த சூழ்நிலை தினமும் பார்க்குறது. அந்த மாதிரி அவங்களோட பேசணும்னு அந்த வயசில் ஒரு ஆசை, அந்த பொண்ணோட கொஞ்சம் பேசணுமே அப்படின்னு. அந்த வயசில், இந்த வயசில் இல்லை, அந்த வயசில் அப்படி ஒரு ஆசை. எப்படி பேச ஆரம்பிக்கிறது யோசனை. நாம் தினமும் ஒரு ஸ்மைல், அப்புறம் ஒரு குட் மார்னிங் இப்படியே ஆரம்பித்து இப்படி மெல்ல பேச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உந்துதல் உள்ள. அப்படி நடக்கும்போது என்னை ஒரு நாள் அந்த ஓவர்டேக் பண்ணி அந்த பொண்ணு போகிறப்போ அவளுடைய கர்ச்சிப்பை கீழே போட்டுறா. வேணும்னு போட்டாளா இல்லை தவறி விழுந்ததா தெரியாது. தவறி விழுந்தது எடுத்துக்கலாம், நல்ல ஒரு சந்தர்ப்பம். அந்த கர்ச்சிப்பை எடுத்து கொடுத்தும்போது பேசிடலாம் அவளோட அப்படின்னு அந்த கர்ச்சிப்பை எடுக்கிறேன். எடுத்துட்டு அவங்க கையில் கொடுத்துட்றேன். அம்மா இந்த கர்ச்சிப்பை விட்டு போயிட்டம்மா, கீழே விழுந்துருச்சு, இந்த பிடிச்சிக்கோ. இந்த செயல், இந்த கர்ச்சிப்பு கீழே விழுந்ததை அந்த கர்ச்சிப்பை எடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குற அந்த செயல், அதில் பிரதிபகாரம் இருக்கா? அதில் பிரதிபகாரம் ஒன்றுமே கிடையாது. அதில் ஆதாயம் இருக்கா? அதை வச்சுக்கிட்டு நான் என்னுடைய கற்பனை எப்படியெல்லாம் போகுது, இதை வச்சு அவளோட பேசிடலாம், இதை வச்சுட்டு அதெல்லாம் பண்ணிடலாம், ஒன்ஸ் அவள் பேச ஆரம்பிச்சுட்டா அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம். இப்படி பெருக்கிறோம் பாருங்க உள்ளுக்குள்ள ஒரு செயலில் இருந்து. அது இல்லாது இருந்தாவே அது நிஷ்காமியம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ரஜினி சொல்கிறார்.
நீ ஒரு காரியம் பண்ணுறேன்னா கீழே விழுந்ததை எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குற, கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க, நீ போயிடுற. அந்த காரியத்திலிருந்து ஆதாயம் அடைய அடுத்த நாள் பார்க்கும்போது நேற்று தானே உங்ககிட்ட கர்ச்சிப் கொடுத்தேன், அந்த கர்ச்சிப்பில் என்னங்க சென்ட் போட்டிருக்கீங்க, நல்ல வாசனை இருந்ததை. இப்படி கிறுக்குத்தனம் பண்ணுனா அது நிஷ்காமியமான கர்மம் அல்ல. இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம குறுக்கில் வர்றோம், நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஒவ்வொன்றிலிருந்தும் ஆதாயம் பார்க்கிறோம், அவங்க அறிமுகத்துக்காக இயங்குறோம். இது மாதிரி மனம் வந்து அந்த செயலிலிருந்து விடுபடாமல் கொக்கியில் மாட்டிக்கிட்டு அதோடைய அலையிறோன்னு வைங்க, அந்த நிஷ்காமியம். அந்த இடத்துல காரியத்துக்கு இருக்கிற ஆதாயம். உன்னை யாரும் உன் தொழிலை லாபம் இல்லாத செய்யின்னு சொல்லலை. உன்னுடைய தொழிலை நீ லாபத்தோடு செய். ஆனால் இந்த மாதிரி செயல்களில் எல்லாம் நீ எதையாவது கொக்கியை போட்டு மாட்டிக்கிட்டு அதில் கொடுத்த உழண்டுக்கிட்டே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு அழகான விளக்கம் கொடுத்தார் ரஜினிஷ். இதில் என்னோட இதெல்லாம் என்ன, நான் நடந்து போகிறது அது வர்றது இதெல்லாம் கற்பனை. இதில் இதை சுவையாக சொல்கிறதுக்காக சொல்கிறது. ஆனால் இந்த நிஷ்காமிய கர்மம்ங்கிறது நீ வந்து இப்படி பண்ணுனா போதும்னு சொல்கிறது. நீ இதுக்குள்ளே உளராமல் இருந்தால் போதும், தன்னால் நடக்கும் எல்லாம். நீ அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகாத, உன்னுடைய வேலையை முடிச்சியா மற. இப்போ இன் this connection இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் ஒரு படம் பார்த்தேன். ஒரு சின்ன படம், ரொம்ப சின்ன படம். அந்த படம் இந்த ஸ்பீச்சுக்கு பின்னால் இப்படி வரும். அதில் பாருங்கள், ஒரு நிஷ்காமியம்னா என்னன்னு புரியும். ஆதாயம் இல்லாத அதில் வர்ற ஹீரோ எத்தனை விஷயங்களை பண்ணுறார், அது எத்தனை நன்மைகள் உண்டாகுது அதில், அதெல்லாம் பாருங்கள். ஆதாயம் இல்லாமல் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமும் ஒரு நிறைவும் அதில் கிடைக்கின்ற பலன்களும் எப்படியெல்லாம் இருக்குன்னு அந்த படத்தை எடுத்த அந்த டைரக்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதை பார்த்ததுலேருந்து அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த ஸ்பீச் ஃபாலோ பண்ணோம் அந்த ஃபிலிமோட அவன் செய்கிற கர்மங்களினுடைய நிஷ்காமிய தன்மையை புரிஞ்சுக்கிங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வது சாலச் சிறந்தது என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
เขาจะได้อะไร ถ้าเขาทำแบบนี้ทุกวัน เขาจะไม่ได้อะไรเลย ไม่ได้รวยขึ้น ไม่ได้ออกทีวี ไม่มีใครรู้จัก ไม่ได้มีชื่อเสียงที่มากขึ้น เพราะสิ่งที่เขาได้ คือได้แค่ความรู้สึก ได้เห็นความสุข ได้เข้าใจ ได้ความรัก ได้ในสิ่งที่เงินซื้อไม่ได้ ได้โลกที่สวยงามกว่าเดิม ในชีวิตคุณ อะไรคือสิ่งที่คุณต้องการมากที่สุด
เชื่อในความดี